ஹாய் மக்களே நம்ம ஒரு ஃபேஸ் கிரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணோம் உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக உண்மை தாங்க அப்படி உடனே நமக்கு ரிசல்ட் கிடைச்சா நல்லா ஹாப்பியாக இருக்கும் இல்லையா இது ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் போது என்னடா இப்படி ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்ட்டு கடுப்பாக வந்துடும் ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணால் உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பே பண்ணிக்கோம் ஒரு பொருளுங்க முக்கியமான ஒரு பொருள் அந்த பொருளை வந்து இதில் பயன்படுத்தி இந்த கிரீமை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம் க்ரீம் காட்டு பாருங்க இதான் அந்த க்ரீம் எப்படி இருக்கு பாருங்க இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அப்படியே ஒன் டென் டேஸுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸ்ல அப்ளை பண்ணினா போதும் அதிகமாக அப்ளை பண்ணுற அவசியம் இல்லை நான் ஃபேஸ்ல வந்து கொஞ்சமாக ஒரு மூணு டாட் மட்டும் வச்சுட்டு ஃபேஸில் வந்து ஜெண்ட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிட்டேன் நல்லா தொடச்சிட்டு காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன் எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸு எந்த அளவுக்கு க்ளீனாக க்ளியராக பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கு பாருங்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு ஃபேஸு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம வீடியோவில் போய் இந்த ஃபேஸ் கிரீமை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருதுல அது மட்டும் இல்ல உங்கள் ஃபேஸ் இருக்குது அங்கங்கே பிளாக் பிளாக்காக இருக்கும் அதில் அது போயிடும் அப்புறம் வாயை சுற்றி உள்ள கருமைகள்லாம் கொஞ்சிரும் கண்டிப்பாக நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸிடண்டாக ரிசல்ட் வந்து பார்க்கலாம் அப்புறமேட்டு கண்ணை சுற்றி இருக்கிற கருப்பு கண்டிப்பாக மறையும் நல்லா ஒர்க் ஆகும் இது அப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் இருக்கிற சுருக்கங்களை மறைச்சி உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா எங்கே இந்த மாதிரி சூப்பராக வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம வீடியோவில் போய் இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்றதுலாம் இப்போ நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அதுக்கு என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா கோதுமை அதாவது முழு கோதுமை இது வந்து சாதாரணமாக ரேஷனில் வாங்கின கோதுமை தாங்க அந்த கோதுமையை தான் எடுத்து நான் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன் அவ்வளோதான் ஒன்றும் இல்லை எடுத்துகிட்டு நல்லா நம்ம தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கலாம் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஊற விடுங்க அதுக்கு மேலே ஊறணுன்ற அவசியம் இல்லை அல்லது ஊறினாலும் ஒன்றும் ப்ராப்ளமும் இல்லை ஏன்னா இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம் இதில் மில்கெலாம் ஆட் பண்ண வேண்டாம் வெறும் தண்ணி மட்டுமே ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சுட்டு இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் கோதுமை ஓரளவுக்கு ஊறி இருக்குது இதை நம்ம கண்டிப்பாக அறவையும் அறியாமல் இருக்காது அதனால் இதை நம்ம அப்படியே மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அதே தண்ணியோட உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம் இதில் நம்ம மில்க் தான் எடுக்க போகிறோம் நல்லா ஒயிட் கலரில் மில்க் மாதிரி வரும் அந்த மில்க்கை தான் நம்ம எடுக்க போகிறோம் ஏங்க்கா இதுக்கு நம்ம கோதுமை மாவை யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம் அதை விட இது ரொம்ப பெஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக கோதுமையே டைரெக்டாக நம்ம எடுக்கும் அதுலேருந்து மில்க் எடுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ரிசல்ட் சூப்பராக இருக்கும் இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் அடு எடுத்ததை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் நமக்கு அந்த மில்க் தான் தேவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க நல்லா நெருக்கமாக உள்ள வடிகட்டியில் இந்த மாதிரி வடித்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படி இல்லைன்னா இன்னொரு தடவை கூட இதை வடித்து எடுத்துக்கோங்க நான் டூ டைம்ஸ் இதை வந்து வடிகட்டி எடுத்துருக்கேன் அப்போ தான் நமக்கு நான் நல்ல பியூரான ஒரு மில்க் கிடைக்கும் அதுக்கு தான் கொஞ்சம் கூட உள்ளே விழுந்துடாமல் நேர நேரம் இருந்துடக்கூடாது அதனால் நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க இப்போ மறுபடியும் இருக்கிற பாக்கியும் ஊற்றி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க அப்படி முடியல அப்படின்னா கையிலே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க நல்ல ஜூஸ் நமக்கு சூப்பராக வந்துடும் இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு நான் ரெண்டாவது தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன் ப்யூரான மில்க் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள் இப்படி தான் இருக்கும் அது நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் இந்த மில்க்கு எப்படி இருக்குது பாருங்கள் இது அப்படியே இருக்கட்டும் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிக்ஸி ஜாரை ஒன்று எடுத்துக்கலாம் இதில் வந்து ரெண்டு பொருளை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் நான் முக்கியமாக ஒரே ஒரு பொருள்னு சொன்னது காரணம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோதுமை இதுக்கு முக்கியமான காரணமே கோதுமை தான் இந்த க்ரீமுக்கு இப்போ அடுத்து மிக்ஸி ஜார்லேருந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி உள்ள போட்டாச்சு அடுத்து வந்து இன்னொரு தக்காளி பழம் எடுத்து அதையும் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணியாச்சு தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் இதனுடைய ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் தண்ணி சுத்தமாக சேர்த்துறாதீங்க ஏன்னா ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்குலேயும் ஜூஸ் கிடைக்கும் தக்காளிலையும் ஜூஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நமக்கு அதுவே போதுமானது தண்ணி சேர்த்துறக்கூடாது இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம் இதோட ஜூஸையும் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு ஆஃப் பவுல் நமக்கு இந்த ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு இதுவும் நமக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும் அடுத்து இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அது என்னன்னா கார்ன்ஃப்ளார் மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ அடுத்து வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க அதில் இது எல்லாத்தையுமே உள்ள ஊற்றிடலாம் கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணிடாதீங்க இப்போ நம்ம எல்லாத்தையும் உள்ள ஊற்றியாச்சு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா கோதுமை மில்கு அந்த மில்க்கை வந்து நம்ம மேலாப்பில் வடிகட்டி எடுத்துடலாம் கொ கொஞ்சம் தண்ணி வந்து மேலே ஃபில்டரை அப்படியே நிற்கும் தண்ணி மாதிரி அதை நம்ம எடுத்துருவோம் அடியில் திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்ல மில்க் கிடச்சிருக்கும் அந்த மில்க்கை வந்து இது உள்ளே ஆட் பண்ணிடலாம் இப்போ ரெண்டத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம் இப்படியே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் ஆனால் அப்போதிக்கு தான் அப்ளை பண்ண முடியும் க்ரீம் மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியாது ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணணும்னா இதை வந்து பாயில் பண்ண நல்லா சூடுபடுத்தி எடுக்கும் பொழுது இது நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் க்ரீமியாக நமக்கு வரும் இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் க்ரீம் பேஸில் நமக்கு கிடச்சிரும் கொஞ்சம் கையெடுக்காமல் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணும் அப்போ தான் நமக்கு வந்து எல்லாம் ஈவனாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும் என்னென்னா கட்டி கட்டியாக விழுந்துடும் அப்புறம் நீங்கள் இன்னொரு தடவை ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும் அதனால் நல்லா வந்து கையிலேயே இந்த மாதிரி கரெக்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சி க்ரீம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து கீழே வச்சிடலாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்துடும் அப்படியே நீங்கள் கேட்கலாம் அக்கா ரொம்ப திக்காக மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சிருப்பீங்கல்ல கோதுமை மாவோட மில்க் மேலாப்பில் வடித்து அதை எடுத்து வச்சுக்கலாம் தேவைப்பட்டால் மட்டும் அதை கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்போ கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் வேறு ஒன்றும் இல்லை இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டோம் இப்போ நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு இதில் நம்ம ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஆலோவேரா வந்து நேச்சுரலாக உங்கள்கிட்ட கிடைக்கிது அப்படின்னா எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு திக்காக மாறினதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா திக்காக மாறிவிடும் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் அப்படி இல்லை அப்படின்றவங்க வந்து கடையில் வாங்கின அலோவெரா ஜெல்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அது வந்து நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும் நான் வந்து கடையில் வாங்கின ஆலோவரா ஜெல்லையும் யூஸ் பண்ணிக்கிறேன் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுது மிக்ஸ் பண்ணும்பொழுது நல்லா ஒரு திக்காக நமக்கு மாறி சூப்பராக க்ரீம் மாதிரி வந்துடும் இதை வந்து நல்லா ஒரு ஏப்பைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு சிந்து ஸ்போர் பண்ணி வச்சுக்கலாம் தாராளமாக டென் டேஸுக்கு நீங்கள் கண்ணை மூடி யூஸ் பண்ணிக்கலாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு பண்ணாது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து நான் என்னுடைய ஃபேஸில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி அதோடய ரிசல்ட்டையும் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன் வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சுக்கிறது எந்தளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்துடலாம் ஹாய் மக்களே இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் பாருங்க இதான அந்த க்ரீம் இது அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காகவும் மாறிடும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அந்த அளவுக்கு தான் இது இருக்குது இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் ஆல்ரெடி வந்து என்னோடய ஃபேஸில் நான் ரெகுலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நல்ல ரிசல்ட் இருக்குது நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக நல்ல ஷைனியாகவும் ப்ளூவாகவும் இருக்குது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போடுறது எல்லாமே நூறு சதவீதம் ரிசல்ட் தரக்கூடிய வீடியோ தான் உங்களுக்கு நான் அப்ளோட் பண்ணிகிட்டு இருக்கேன் வேறு எந்த வீடியோ நான் போடுறதில்ல உங்களுக்கு ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும் ட்ரை பண்ணி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் நிறையா பாசிட்டிவாக நான் கமெண்ட் பண்ணுறீங்க அதாவது அக்கா உங்களுடைய க்ரீம்ஸ் எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்ளை பண்ண எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதே மாதிரி நேற்று ஒரு வீடியோ போட்டுட்டேன் இது என்னுடைய கடைசி வீடியோ இருக்கலாம் அப்படின்ட்டு போட்டிருந்தேன் அதுக்கு நிறைய வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க இந்த மாதிரி பேசுறவங்களை இக்னோர் பண்ணிருங்க நீங்க வந்து ரிப்ளை பண்ணாதீங்க உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படி நிறைய கமெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் பாருங்க நிறைய கமெண்ட் வந்துருக்கு இப்போ நம்ம இந்த கமெண்ட்டை பற்றி நான் உங்கள்கிட்ட ரிப்ளை அது பேசினேன்னா டைம் ஆயிடும் அதனால் நான் ஷார்ட்ஸில் என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படின்றத நான் ஷார்ட்ஸில் போடுறேன் ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள் என்னுடைய சப்ஸ்க்ரைபர் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க நம்ம வந்து நல்ல பதிவாக தான் இருக்கோம் நிறைய பேருக்கு பயனுள்ள பதிவுகள் தான் போட்டுகிட்டு இருக்கோம் வேறு எதுவுமே போடலங்க அதனால் அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் நிறையெல்லாம் எடுக்க வேணாம் அங்கே பாருங்கள் கொஞ்சமாக எடுத்திங்கன்னா போதும் இந்த மாதிரி இருக்கும் இல்லை கொஞ்சம் திக்காக மாறிடும் உங்களுக்கு நம்ம ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம் முடியப்பறம் கட்டிங் இருக்கலாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும் உங்கள் ஃபேஸ் நல்லா ஆயிடும் நல்லா மசாஜ் மட்டும் கொடுத்துக்கோங்க அப்போ தான் ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும் ஃபேஸ் வந்து நல்லா ஃபேஸில் போய் நல்லா ஒர்க் ஆகும் இந்த க்ரீம் அதுக்காக நான் சொல்கிறேன் ஜென்டிலாக மசாஜ் கொடுத்துக்கோங்க இந்த மாதிரி நீங்கள் சர்க்குலர் மோஷனில் கொடுத்தா கூட போதும் ரொம்ப போட்டு அதையும் பண்ண வேண்டாம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஸ்மூத்தாக எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸு நம்ம அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா அதாவது மசாஜ் பண்ணும்போதே நம்ம ஃபேஸ் எந்தளவுக்கு அளவுக்கு க்ளோவாக தெரிஞ்சு பாருங்கள் இதில் முக்கியமாக நம்ம கோதுமையோட மில்க் எடுத்து இதில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த க்ரீம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும் அது எந்த மாற்றமும் இல்லை பரவாயில்லைங்க எனக்காக இவ்வளோ எஃபர்ட் போட்டு இத்தனை பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க அதுவும் பாசிட்டிவாக பண்ணிட்டீங்க நீங்கள் இதெல்லாம் இக்னோர் பண்ணிடுங்க மனசில் வச்சுக்காதீங்கக்கா நீங்கள் வீடியோ போடுங்க உங்க வீடியோ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களுக்காக வேண்டி நான் திரும்பவும் வீடியோ போட்டுகிட்டு தான் இருப்பேன் நிறுத்த மாட்டேன் கண்டிப்பாக ஆனால் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும் அவ்வளோதான் அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது வேறு இல்லை சொல்கிறீங்க நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்தில் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அப்படிலாம் நிறைய சொல்கிறீங்க அதெல்லாம் வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும் நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அவ்வளோதான் இந்த மாதிரி சொல்கிறவங்களால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு ஒரு டென் மினிட்ஸ் விட்டால் கூட போதும் நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம் இல்லை அப்படியே கூட நீங்கள் ரொட்டின் ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சலாம் ஒன்றுமே பண்ணாது உங்களுக்கு ஃபேஸ் நல்லா அப்சர்வாகி நல்லா ஃபேஸ் வந்து க்ளோவாக மாறும் நம்ம ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டு விட்டுட்டு ஃபேஸ் வந்து நம்மளுக்கு துடைச்சி காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும் வெயிட் பண்ணலாம் டென் மினிட்ஸ் விட்டாச்சு ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபேஸ் வந்து துடைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க அப்படியே விட்டுடலாம் நம்ம இருந்தாலும் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க ஆஹா ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க நீங்களே தெரிஞ்சுப்பீங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபேஸு இதை விட ஒரு காமெடி என்னன்னா ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட அதாவது கமெண்ட் பண்ணியிருக்கா என்ன கமெண்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா நீங்கள் வந்து பீஸ்காக இந்த மாதிரி இல்லை சொல்லிட்டீங்க என்னை வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்ட்டு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நான் சொன்னேன் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள் எப்படி என்னை பேசியிருக்காங்க அப்படின்ட்டு ரிப்ளை கொடுத்துருந்தேன் ஆனால் அதுதான் ஒன்று நிறைய என்னை பேசியிருக்காங்க அதாவது நீங்கள் போடுற வீடியோ ஃபேக்கு இந்த மாதிரி எதுக்கு போடுறீங்க இந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா இப்படி பிழைக்கிறதுக்கு நீங்கள்லாம் அப்படிலாம் கூட பேசிட்டாங்க நீ ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க நம்ம அப்படி என்ன தப்பு போடணும்னு எனக்கும் தெரிலங்க உள்ளதை உள்ள வாரி போடுறது தப்பு போடுறதுக்கு அப்போ நிறைய போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடும்பொழுது மக்கள் வந்து ஏற்றுக்குறாங்க நல்ல விஷயங்கள்லாம் இல்லை நம்ம உண்மையாக ஏற்றுக்கும்பொழுது அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டேன்றாங்க எப்பொழுதும் போல நமக்கு இந்த க்ரீம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ட்ரை பண்ணி பாத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க செம்ம சூப்பரா இருக்கு ஃபேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லா சப்ஸ்கிரைபிலுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்காக இந்த அளவுக்கு கேர் எடுத்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மறக்கவே முடியாது மறக்கவே மாட்டேன் கண்டிப்பாக வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன் நல்ல நல்ல வீடியோவாக போடுறேன் எனக்கு ரிசல்ட் கிடைக்கிற வீடியோ மட்டும்தான் போடுவேன் வேறு எதுவுமே போட மாட்டேன் ஆனால் ஒரு சிலர் வந்து நேற்று ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன் அதில் சரி வேண்டாம் நம்ம அவங்கள பற்றி சொல்ல வேண்டாம் நம்ம கரெக்டாக இருந்துட்டு போவோம் அவங்களா சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ இந்த வீடியோ இந்த கிரீம கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் அது அப்படின்னு கமெண்ட் பண்ணுறேங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சீ நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரெல் புதிய வீடியோ பார்க்கலாம்